ஹலோ ஆல், நம்ம சூப்பர் மார்க்கெட்க்கு போனா அங்க சப்ளிமெண்ட் மாத்திரைக்குன்னு தனியா ஒரு பெரிய ஷெல்ஃபே இருக்கு. Vitamin C, calcium, iron tablets, hair fall prevent பண்றதுக்கு கம்மீஸ், ஸ்கின் ஹெல்த்துக்கு கம்மீஸ் அப்படின்னு இந்த சப்ளிமெண்ட்ஸ்லாம் உண்மையாவே நமக்கு தேவைதானா? இதை பத்தி நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னு இந்த வீடியோல கேட்போம். ஆரோக்கியமான உணவை காய்கறிகள், கீரைகள், பழங்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பேலன்ஸ்டான டயட் நம்ம சாப்பிடும்போது நமக்கு இந்த சப்ளிமெண்ட்ஸ்லாம் தேவையே இல்லை. இந்த சப்ளிமெண்ட்ஸை நம்ம ஒரு மருந்துன்னு நினைச்சுக்கிறோம். ஒரு நோயை குணப்படுத்துறதுக்காகவோ இல்லை சாப்பாட்டுக்கு பதிலாகவோ அதை சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ரொம்ப தவறு. நல்ல ஆரோக்கியமான உணவை ஒருத்தங்க எடுத்துட்டு இருக்கும் போது இப்ப எதுவும் சத்து குறைபாடு வந்துச்சுன்னா நம்ம சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம உணவுல விடுபட்ட சத்துக்களை நிரப்ப மட்டுமே இந்த சப்ளிமெண்ட்ஸ் பயன்படுது. யாருக்கெல்லாம் சப்ளிமெண்ட்ஸ் ரொம்ப அவசியம்? பிரெக்னண்டா இருக்கிறவங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் ரொம்ப அவசியம். ஃபோலிக் ஆசிட் டிஃபிஷியன்சி இருந்தா பிறக்கிற குழந்தைக்கு நியூரல் டியூப் டிஃபெக்ட்ஸ், பிறவி குறைபாடு வரும். அதை ப்ரிவென்ட் பண்ணணும்னா ஃபோலிக் ஆசிட் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கணும். வயதானவங்களுக்கு அவங்க உடம்புல என்சைம் சரியா உற்பத்தி ஆகாது, சரியா செரிமானம் ஆகாது. அந்த மாதிரி கண்டிஷன்ல அவங்களுக்கு கால்சியம், விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் இதெல்லாம் தேவை. மூட்டு வலியெல்லாம் வராம இருக்கிறதுக்கு இந்த சப்ளிமெண்ட்ஸ்லாம் தேவை. வேகன் டயட் சாப்பிட்றவங்க பால், தயிர் இது கூட எடுத்துக்காம கம்ப்ளீட்டா வெஜிடேரியன் ஃபுட் மட்டுமே சாப்பிட்றவங்களுக்கு B12 deficiency வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க B12 சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். க்ரானிக் டிசீஸ், அதாவது டயபெட்டிஸ், ஹார்ட் டிசீஸ்க்கு அவங்க வருஷக்கணக்கா அதற்கான மருந்துகளை எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அவங்களுக்கு சில சமயங்கள்ல டிஃபிஷியன்சிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். விளையாட்டு வீரர்கள் இப்ப எல்லாம் ஜிம்முக்கு போறவங்க புரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அது ரொம்ப தவறு. 30 நிமிஷம் 40 நிமிஷம் ஜிம்ல போய் எக்ஸசைஸ் செய்யறவங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் தேவை கிடையாது. ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ் அவங்களுக்கு உடல் உழைப்பு அதிகமா இருக்கும். அந்த சமயத்துல அவங்களுடைய மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கிறதுக்காக அவங்க புரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். முக்கியமான குறிப்பு என்னன்னா, இப்ப நான் சொன்ன சப்ளிமெண்ட்ஸ்லாம் நம்மளே எடுத்துக்க கூடாது. டாக்டர்கிட்ட போய் பிளட் டெஸ்ட் எடுத்து உண்மையிலேயே நமக்கு தேவை இருக்கா அப்படின்னு பார்த்து தான் நம்ம சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிடணும். இப்ப எல்லாம் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வருது. இந்த மாத்திரை சாப்பிட்டா இம்யூன் பூஸ்ட் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு விட்டமின் சி அடல்ட் மென்னுக்கு ஒரு நாளைக்கு 90 mg தான் தேவை. இந்த 90 மில்லிகிராம்க்கு மேல விட்டமின் சி நம்ம உடம்பே அதை ஃப்ளஷ் பண்ணிடும். அதாவது யூரின் வழியா அந்த விட்டமின் சி எல்லாம் போயிடும். அதே போலதான் இந்த vitamin A, D, fat soluble விட்டமின்ஸ்னு சொல்லுவோம். அதையும் நம்ம தேவைக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது நம்ம உடம்பால ஃப்ளஷ் பண்ண முடியாது. அப்ப அது நம்ம உடம்புல தங்கி நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி வேணும்னா நல்ல ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க. நிறைய வெரைட்டி இருக்கிற மாதிரி காய்கறிகள், பழங்களை சேர்த்துக்கோங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ண கத்துக்கிட்டு டெய்லி 6லேருந்து 8 மணி நேரம் தூங்குங்க. ஆட்டோமேட்டிக்கா நம்ம பாடிக்கு இம்யூனிட்டி கிடைக்கும். அவசியமா உங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கணும்னு தோணுச்சுன்னா உங்க டாக்டரை போய் பார்த்து பிளட் டெஸ்ட் பண்ணுங்க. அப்படி டாக்டர் உங்களை எடுத்துக்க சொன்னாங்கன்னா அந்த மருந்தை என்ன டோசேஜ்ல நம்ம எடுத்துக்கணும், வேற எதுவும் மருந்து சாப்பிட்டீங்கன்னா அதோட சேர்ந்து இந்த மருந்துக்கு எதுவும் சைடு எஃபெக்ட் இருக்குமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. டாக்டர்கிட்டயே கேட்டு நல்ல பிராண்டா வாங்கி சாப்பிடுங்க. வேற டாக்டர்கிட்ட போனீங்கன்னா நீங்க என்ன சப்ளிமெண்ட் சாப்பிடுறீங்க அப்படிங்கிறதையும் அவங்க கிட்ட சொல்லணும். சுருக்கமா சொல்லணும்னா உணவே மருந்து. ஆரோக்கியமான உணவு சாப்பிடும்போது சப்ளிமெண்ட்ஸ் தேவையே இல்லை. இயற்கையான உணவு எடுத்துக்கிறதே உங்க முதல் சாய்ஸா வச்சுக்கோங்க. உடற்பயிற்சி செஞ்சு கரெக்டான நேரத்துல தூங்கி ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ண கத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு சப்ளிமெண்ட்ஸ்லாம் தேவையே இல்லை.